கருப்பையா கோவி கருப்பையா கோவிந்தன் சென்னையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டுள்ளார். ஜென்ம லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற மறைவு ஸ்தானத்தில் லக்னாதிபதியோ அல்லது லக்ன சுபர்களோ மறைந்து அவை சந்திர கேந்திரத்தில் இருந்தால் மறைவு ஸ்தான தோஷம் நிவர்த்தியாகின்றதா என்று கேட்டிருக்கின்றார். சந்திர கேந்திரம் என்பது நீசமாகியுள்ள கிரகங்களுக்குத்தான் பயன்படும். நீச்சமாகியுள்ள கிரகங்களுக்கு அதன் அதிபதிகள் சந்திர கேந்திரத்தில் நின்றிருந்தாலோ அல்லது சந்திர கேந்திரத்தில் நின்றிருந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ நீச்சபங்கம், நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கும். ஆனால் இந்த கருத்துக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை. ஆறு எட்டு பன்னிரெண்டில் உள்ள கிரகங்கள் சந்திர கேந்திரத்தில் இருந்தாலே மறைவு தோஷம் அடிபட்டுவிடும் என்று சொல்வதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. சந்திர கேந்திரம் என்பது இதற்கு எந்த வகையிலும் பயன்படாது என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். சந்திர கேந்திரம் என்பது எதற்காக பயன்படுகின்றது என்று பார்க்கும் பொழுது அந்த நீச்ச பங்க யோகம், நீச்சபங்க ராஜயோகம் இதற்குத்தான் பயன்படுகின்றது. குருவுக்கு கேந்திரத்திலே சந்திரன் இருக்கும் பொழுது அது கஜகேசரி யோகமாக பயன்படும். இப்பொழுது குருவே ஆறு எட்டு பன்னிரெண்டில் லக்னாதிபதியாகவே மறைந்திருக்கிறார் எனும் பொழுது அவருக்கு கேந்திரத்திலே சந்திரன் இருந்தால் அந்த கஜகேசரி யோகம் இருக்கும். ஆனாலும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைந்திருக்கும் பொழுது அந்த கஜகேசரி யோகம் அவ்வளவு சிறப்பாக பயன்படாது. ஆகவே இந்த கருத்து சரியான கருத்து அல்ல. இது எந்த வகையிலுமே ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்ற மறைவு ஸ்தானத்தில் லக்னாதிபதியோ லக்ன சுபர்களோ மறைந்து இருக்கும் பொழுது அவர்களுக்கு கேந்திரத்திலே சந்திரன் இருப்பதனால் அந்த மறைவு தோஷம் என்பது எந்த வகையிலையும் நீங்கிவிடாது. இருப்பினும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலே கெட்டு மறைந்து விட்டார் என்று சொல்லிவிடக்கூடாது.
அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் அந்த கிரகங்கள் பகை நீச்சமாக இருந்தால்தான் கெட்டு மறைந்து விட்டது என்று பொருளாகும். ஆனால் அந்த இடத்திலே அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் அவர்கள் நட்புடனோ அல்லது ஆட்சி பெற்றோ கூட இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவர்களை கெட்டு மறைந்து விட்டார்கள் என்று சொல்ல முடியாது. மறைவு ஸ்தானத்தில் இருக்கின்றார்கள், அவ்வளவுதான். அவர்களுக்கு கொஞ்சம் பலன் குறைவு. ஆனால் அவர்கள் அங்கு பகை நீச்சமாக இருந்தால் முற்றிலுமாக அவர்கள் கெட்டு மறைந்து விட்டார்கள் என்று பொருள். அதிலும் நீச்ச பங்கமோ நீச்ச பங்க ராஜயோகமோ பெறும் பொழுது சற்று பலம் கூடும். பகையில் இருந்தார்கள் என்றால் அவர்கள் கெட்டு மறைந்து விட்டார்கள் என்றுதான் பொருள். இப்படித்தான் எடுக்க வேண்டும். ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்து விட்டாலே கெட்டு மறைந்து விட்டார் அவர், அவ்வளவுதான் என்று முடிவு கட்டக்கூடாது. அவர்களுக்கு அந்த இடத்திலே ஸ்தான பலம் என்ன என்று கவனிக்க வேண்டும். ஸ்தான பலத்தை கொண்டுதான் முடிவு செய்ய வேண்டுமே அன்றி ஆறு எட்டு பனிரெண்டில் கிரகங்கள் இருந்தாலே அவை கெட்டு மறைந்து விட்டது என்று சொல்லிவிடக்கூடாது. ஆகவே இந்த சந்திரகேந்திரம் என்பது இந்த ஆறு எட்டு பனிரெண்டில் உள்ள கிரகங்களுக்கு எவ்விதத்திலும் உதவுபடியாக இருக்காது. முன்பு சொன்ன மாதிரி குருவுக்கு கேந்திரத்தில் சந்திரன் அமையும் பொழுது கஜகேசரி யோகம் கிடைக்கும். அதுவும் எந்த அளவு கிடைக்கும் என்பதை நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். ஆகவே இந்த இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி சரியான கேள்வியாக இல்லை. சந்திர கேந்திரத்திற்கும் அந்த மறைவு கிரகங்களுக்கும் அந்த தோ மறைவு தோஷம் நீங்கும்படியான ஒரு நிலை ஏற்படாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இவரே மற்றும் ஒரு கேள்வியை கேட்டுள்ளார். இதை நான் சட்டென்று கவனிக்கவில்லை, இப்பொழுதுதான் கவனித்தேன். இதுவும் நல்ல கேள்விதான். ஆகவே இதற்கும் ஒரு பதிலை கொடுத்து விடலாம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அஷ்டமாதிபத்திய தோஷம் இல்லை என்று ஜோதிட விதிகள் சொல்லும் நிலையில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அஷ்டமாதிபத்திய தோஷம் இல்லை என்பதே தவறு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அஷ்டமாதிபத்திய தோஷம் உண்டு. சிலர் சொல்கின்றார்கள் அவர் ஒளி கிரகம், அதனால் அஷ்டமாதிபத்திய தோஷம் கிடையாது. இல்லை, நிச்சயமாக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கூட அஷ்டமாதிபத்திய தோஷம் உண்டு. அதுவும் மகர லக்னத்திற்கு சூரியன் மிக அதிகமாக தோஷம் செய்கின்றார், அஷ்டமாதிபத்திய தோஷத்தை செய்கிறார். தனுசு லக்னத்திற்கு சந்திரன் சுபச்சந்திரனாக, அதாவது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அஷ்டமாதிபத்திய தோஷம் கொஞ்சம் குறையும். ஆனால் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அஷ்டமாதிபத்திய தோஷம் வேலை செய்தே தீரும்.
ஏனென்றால் சூரியனும் சந்திரனும் அஷ்டமாதிபதியாக வருவது மகரத்துக்கு சூரியனும் தனுசுக்கு சந்திரனும் தான். ஆனால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அஷ்டமாதிபத்திய தோஷம் கிடையாது என்று சொல்லிவிட முடியாது. சிலர் சொல்லுகின்றார்களே என்றால் அது அவர்களுடைய அபிப்பிராயம். ஆனால் அஷ்டமாதிபத்திய தோஷம் உண்டு. சந்திரன் சந்திராஷ்டம தினங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க சொல்வது ஏன்? சந்திராஷ்டமம் என்பது வேறு, சந்திரனுடைய அஷ்டமாதிபத்தியம் என்பது வேறு. இதை ரெண்டையும் சேர்த்து குழப்பிக் கொள்ளக்கூடாது. அஷ்டமாதிபத்தியம் என்பது சந்திரனுக்கும் அஷ்டமாதிபத்தியம் என்பது அஷ்டமாதிபதியாக வரும் பொழுது அவர் அஷ்டமாதிபதி ஆகின்றார். ஆனால் சந்திராஷ்டமம் என்பது வேறு. அது சந்திரன் உள்ள ராசிக்கு எட்டாம் இடத்தில், ஏற்கனவே ஜனன காலத்திலே சந்திரன் இருந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் வரும் பொழுது அது சந்திராஷ்டமம் ஆகும். ஆகவே சந்திரன் சந்திராஷ்டமம் என்பது வேறு, அஷ்டமாதிபத்தியம் என்பது வேறு. இதை ரெண்டையும் சேர்த்து குழப்பி கொண்டால் நமக்கு குழப்பம்தான் மிஞ்சும். ஆகவே இதை ரெண்டையும் சேர்த்து கொள்ளக்கூடாது. இது வேறு, அது வேறு. ஆகையினால் அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அஷ்டமாதிபதி தோஷம் உண்டுதான். ஆனால் ராசிக்கு எட்டாம் இடத்தில், ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது ஏற்படும் சந்திராஷ்டமம் என்பது வேறு. அந்த சந்திராஷ்டமத்தில் எச்சரிக்கை என்பது சுபகாரியங்களை செய்ய வேண்டாம், எந்த காரியங்களையும் செய்ய வேண்டாம், அது சரியாக வராது என்று ஜோதிடம் சொல்லுகின்றது. அந்த அடிப்படையை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சுபகாரியங்களை எல்லோரும் தவிர்த்து விடுவார்கள். சந்திராஷ்டமத்தை நிச்சயமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதே மீறி ஒரு சிலர் வந்து கவனிக்காமல் வைத்து விடுவதும் உண்டு. அதை நல்ல ஜோதிடர்கள் அதை தவிர்த்து விடுவார்கள். சில விதிவிலக்குகள் சொல்பவர்களும் உண்டு. சந்திராஷ்டமம் தான் இருந்தாலும் அதுக்கு சில விதிகள் இருக்குது, அது பிரகாரம் செய்யலை. ஏப்பா விஷப்பரிச்சை வேண்டாமே, விஷப்பரிச்சை என்னத்துக்கு, அதை விட ஒரு நல்ல நாளாக பார்த்துக்கலாமே. கட்டு கட்டாயமாக சந்திராஷ்டம தினத்திலேயே அந்த காரியம் செஞ்சாகணுமா? கொஞ்சம் தள்ளி போட, சந்திராஷ்டமத்தை முடிச்சுக்கிட்டு ஒரு நல்ல நாளாக பார்த்து செஞ்சுக்கலாமே. ஆகையினால் சந்திராஷ்டம தினம் என்பது வேறு, சந்திரனுக்கு அஷ்டமாதிபத்திய தோஷம் என்பது வேறு. ஆகவே இரண்டையும் சேர்த்து குழப்பிக்கொள்ள வேண்டாம், தனித்தனியாக பார்க்க வேண்டும்.